அமெரிக்காவில் விருந்து நிகழ்ச்சியில் துப்பாக்கிச் சூடு, மூன்று பேர் பலி. கோளாறு ஏற்பட்ட விமானத்தை பத்திரமாக தரையிறக்கிய விமானி, பாராட்டுக்கள் குவிகிறது. சிங்கப்பூரில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர் மந்திரியானார். வாக்குறுதியை காப்பாற்றாத அரசை எதிர்த்து கனேடிய மாகாணம் ஒன்றில் உண்ணாவிரதம், புலம்பெயர்ந்தோர் முடிவு. பிரிக்ஸ் அமைப்புடன் இலங்கை இணைவதை கடுமையாக எதிர்க்கும் அண்டை நாடு. இந்திய நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடை விதிக்கும் அபாயம். உக்கிரமடையும் Israel இன் கொடூர தாக்குதல், அவல நிலையில் gaza மக்கள், ஐநா அதிர்ச்சி தகவல். புற்றுநோய் சிகிச்சையின் பக்க விளைவுகள், முதல் முறையாக மனம் திறந்த சார்லஸ் மன்னர். உலகை மிகவும் ஆபத்தானதாக மாற்றும் ஏழு விடயங்கள், எச்சரிக்கும் பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக். அமெரிக்காவில் விருந்து நிகழ்ச்சியில் துப்பாக்கிச் சூடு, மூன்று பேர் பலி. அமெரிக்காவின் அலபாமா மாகாணத்தில் மே தினத்தின் ஒரு பகுதியாக சிறப்பு விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஸ்டாக்டன் நகரிலுள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்றிருக்கின்றன. இதற்காக நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்தும் ஆயிரக்கணக்கானோர் அங்கு சென்றிருந்தனர். அப்போது இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த சிலரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த தகராறு முற்றியதில் ஆத்திரமடைந்த மர்ம நபர்கள் சிலர் திடீரென தங்கள் வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து சுட ஆரம்பித்திருக்கின்றனர். இதனால் அங்கிருந்தவர்கள் பயத்தில் அலறியடித்துக் கொண்டு ஓட ஆரம்பித்திருக்கின்றனர். அப்பொழுது துப்பாக்கியால் சுடப்பட்டதில் கூட்ட நெரிசலில் சிக்கியும் பதினெட்டு பேருக்கு படுகாயம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்தால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியிருக்கிறது. இதனிடையே தகவலின் பேரில் அங்கு விரைந்த போலீசார் படுகாயமடைந்தவர்களை மீட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். எனினும் சிகிச்சை பலனின்றி அதில் மூன்று பேர் உயிரிழந்ததாகவும் மேலும் பதினைந்து பேருக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய குற்றவாளிகளை வலைவீசி தேடி வருகின்றனர். உக்கிரமடையும் Israel தாக்குதல், அவல நிலையில் gaza மக்கள், ஐநா அதிர்ச்சி தகவல். ரஃபாவில் உள்ள பலஸ்தீனர்கள் மீது Israel கொடூர தாக்குதலை தொடங்கியுள்ள நிலையில் gaza வில் பாதுகாப்பான இடம் என எதுவும் கிடையாது என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கின்றது. இதனை palastine அகதிகளுக்கான ஐநா ஏஜென்சியின் ஆணையாளர் ஜெனரல் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சில நாட்களுக்கு முன்னர் ஐநா பணியாளர்களை ஏற்றிச் சென்ற வாகனம் மீது Israel வான்வழி தாக்குதலில் ஏழு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். எனவே உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று உலக நாடுகள் தீவிரம் காட்டி வருகின்றன. இதுவரை Israel உக்கு ஆதரவாக நின்ற அமெரிக்கா கூட உடனடியாக போரை நிறுத்த வேண்டும் என்று கூறி வருகிறது. இதற்கிடையில் போர் நிறுத்தம் கோரி ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் palastine ஆதரவு நாடுகள் கொண்டுவரும் தீர்மானங்களை அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ரத்து செய்து வருகிறது. இந்த நிலையில் போர் மத்திய கிழக்கு முழுவதும் பரவும் அபாயம் எழுந்திருக்கின்றது. எகிப்துக்கும் பலஸ்தீனத்துக்கும் இடையே இருக்கும் எல்லை பகுதியான ரஃபாவில் லட்சக்கணக்கான palastine மக்கள் தஞ்சமடைந்திருக்கின்றனர். gaza உள்ளே Israel தாக்குதல் நடத்தினால் palastine மக்கள் ரஃபா நோக்கி நகர்ந்தனர். தற்பொழுது இந்த பகுதியில் Israel தாக்குதலை தொடங்கியிருக்கிறது.
இந்த நிலையில் gaza வில் பாதுகாப்பான இடம் என சில இடங்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் இதில் உண்மை கிடையாது. மக்களை திசை திருப்பவே சில தகவல்கள் பரப்பப்படுகின்றன. gaza வில் எந்த இடமும் பாதுகாப்பானது கிடையாது என palastine அகதிகளுக்கான ஐநா ஏஜென்சி ஆணையாளர் ஜெனரல் கவலை தெரிவித்துள்ளார். புற்றுநோய் சிகிச்சையின் பக்க விளைவுகள் முதல் முறையாக மனம் திறந்த சார்லஸ் மன்னர். புற்றுநோய் சிகிச்சை அதன் பக்க விளைவுகள் குறித்து மன்னர் சார்லஸ் முதல் முறையாக மனம் திறந்திருக்கிறார். கடந்த பிப்ரவரி தொடக்கத்தில் புற்றுநோய் பாதிப்பு தொடர்பில் சார்லஸ் மன்னர் வெளிப்படுத்தியிருந்தார். தொடர்ந்து சிகிச்சையை முன்னெடுத்து வரும் அவருக்கு தற்பொழுது பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள மருத்துவர்கள் அனுமதி அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் சிகிச்சை தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாகவே தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் ஹாம்சயர் பகுதியில் அமைந்துள்ள இராணுவ அருங்காட்சியகம் ஒன்றில் விஜயம் செய்த மன்னர் சார்லஸ் தாம் மேற்கொள்ளும் சிகிச்சை குறித்து அதன் பக்க விளைவுகள் தொடர்பில் தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதில் சுவையறியும் உணர்வை தாம் இழந்துள்ளதாக மன்னர் சார்லஸ் தெரிவித்திருக்கின்றார். முன்னாள் பிரித்தானிய இராணுவ அதிகாரியான ஆரன் மார்பல்பெக் என்பவருடன் பேசும்பொழுதே சார்லஸ் மன்னர் சிகிச்சையின் பக்க விளைவுகள் தொடர்பில் குறிப்பிட்டுள்ளார். சுவையறியும் உணர்வுகளை இழந்தது சிகிச்சையின் பக்க விளைவாக இருக்கலாம் என்றே சார்லஸ் குறிப்பிட்டுள்ளார். பக்கிங்ஹாம் அரண்மனை அவரது சிகிச்சை விவரங்களை இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. அத்துடன் அரண்மனை நிர்வாகமும் இதுவரை மன்னருக்கு எந்த வகை புற்றுநோய் என்பது குறித்தும் வெளிப்படுத்தவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கோளாறு ஏற்பட்ட விமானத்தை பத்திரமாக தரையிறக்கிய விமானி பாராட்டுக்கள் குவிகிறது. ஆஸ்திரேலியா நியூ சவுத் வேல்ஸ் நகரில் உள்ள நியூ கேசில் விமான நிலையத்தில் இருந்து போர்ட் மெக்குவாரிக்கு சிறிய ரக விமானம் ஒன்று பறந்து சென்று கொண்டிருந்தது. இந்த விமானத்தில் விமானி அறுபது வயது முதியவர் மற்றும் அறுபத்தி ஐந்து வயது மூதாட்டி என மொத்தம் மூன்று பேர் பயணித்திருக்கின்றனர். முதியவருக்கு பிறந்தநாள் கொண்டாடவர்கள் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் விமானம் கிளம்பிய சிறிது நேரத்தில் லேண்டிங் கியர் வேலை செய்யவில்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. உடனடியாக விமானத்தின் நிலைமை குறித்து கட்டுப்பாட்டு அறைக்கு விமானி தகவல் தெரிவித்திருக்கின்றார். இதையடுத்து விமானம் சிறிது நேரம் விமான நிலையத்தையே சுற்றி பறந்திருக்கிறது. பின்னர் பத்திரமாக தரையிறக்கப்பட்டதாகவும் இதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் அனைவரும் பாதுகாப்பாக விமானத்திலிருந்து மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து விமானத்தில் பயணித்த முதியவர் குறிப்பிடுகையில், எங்களுக்கு சூழல் புரிந்திருந்தது. நடுவானில் பறக்கிறோம், லேண்டிங் கியர் வேலை செய்யவில்லை, எங்களால் கீழே இறங்க முடியாது. அடுத்த சில நிமிடங்களில் நாங்கள் உயிரோடு இருப்போமா என்று கூட தெரியாது. இந்த நேரத்தில் விமானியால் மட்டுமே எங்களை காப்பாற்ற முடியும். அதை அவர் செய்தும் காட்டினார். எங்கள் விமானம் விமான நிலையத்தை இரண்டு மணி நேரமாக சுற்றி வந்தது. காரணம், விமானத்தில் எரிபொருள் காலியாக வேண்டும். லேண்டிங் கியர் இல்லாத நேரத்தில் தரையிறங்கும் போது விமானத்தின் இறக்கைகள் தான் முதலில் அடிவாங்கும். இறக்கையில் தான் எரிபொருள் இருக்கிறது. அதனால் தரையிறங்கும் போது தீப்பற்றி எரிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே விமான எரிபொருள் முழுவதையும் தீர்த்துவிட்டு கீழே இறங்க முயன்றார். அவர் விமானத்தை பத்திரமாக தரையிறக்கினார். விமானியின் திறமை மிகவும் அற்புதமானது. எங்களுக்கு சிறிய காயம் கூட ஏற்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். விமானி விமானத்தை பத்திரமாக தரையிறக்கும் வீடியோ வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. ஐம்பத்தி மூன்று வயதான விமானி பீட்டர் சாட்டுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. பிரிக்ஸ் அமைப்புடன் இலங்கை இணைவதை கடுமையாக எதிர்க்கும் அண்டை நாடு.
பிரிக்ஸ் அமைப்புடன் இலங்கை இணைவதை சீர்குலைக்கும் வகையிலான நடவடிக்கையில் பலம் பொருந்திய அண்டை நாடு ஒன்று ஈடுபட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இலங்கை வெளிவிவகார அமைச்சின் தரப்பு இந்த விடயம் தொடர்பில் செய்தி ஒன்றில் தெரிவித்துள்ளது. குறித்த செய்திக்குறிப்பில் பிரிக்ஸ் அமைப்பின் ஸ்தாபக உறுப்பினராக கூறப்படும் பலம் வாய்ந்த அண்டை நாடை செல்வாக்குமிக்க இந்த பொருளாதார கூட்டமைப்பில் அங்கத்துவம் பெறுவதற்கான இலங்கையின் முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இலங்கை பிரிக்ஸ் அமைப்புடன் இணைவதற்காக மேற்கொண்ட முயற்சிகளுக்கு இந்த அண்டை நாட்டிலிருந்து குறிப்பிடத்தக்க எதிர்ப்பு காட்டப்பட்டிருக்கின்றது. மேலும் பிரிக்ஸ் அமைப்பில் இலங்கையின் நுழைவை முறியடிக்க தீவிரமாக பரப்புரை செய்து வருவதுடன் முன்னதாக ஆசியன் அமைப்பில் இணைவதற்கான இலங்கையின் முயற்சிக்கும் இந்த நாடு எதிர்ப்பை காட்டியிருக்கின்றது. அதேவேளை இலங்கை பிரிக்ஸ் அமைப்பில் இணைவதை தடுப்பதற்கு பல்வேறு நியாயங்களை பயன்படுத்தி குறித்த நாட்டினால் இந்த எதிர்ப்பு வெளியிடப்பட்டு வருகிறது என குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்காவை உள்ளடக்கிய பிரிக்ஸ் கூட்டமைப்பு இந்த ஆண்டின் தொடக்கத்தில் எத்தியோப்பியா, ஈரான் மற்றும் எகிப்து மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்யம் ஆகியவற்றையும் உள்ளிருத்து கூட்டமைப்பின் உறுப்பினர்களை விரிவுபடுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிங்கப்பூரில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர் மந்திரியானார். சிங்கப்பூர் பிரதமர் லீ சியாங் லூங் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி பிரதமராக பதவியேற்றார். சுமார் இருபது ஆண்டுகள் பிரதமராக இருந்த லீ நாளை பதினைந்தாம் தேதி பதவி விலகுவதாக ஏற்கனவே அறிவித்திருந்தார். தற்பொழுது துணை பிரதமராக பதவி வகிக்கும் லாரன்ஸ் வோங் நாளை புதிய பிரதமராக பதவியேற்க இருக்கிறார். இந்த நிலையில் மந்திரி சபையில் இடம்பெறுவோர் பெயர்களை அவர் அறிவித்திருக்கிறார். இதில் முந்தைய மந்திரி சபையில் துணை மந்திரிகளாக இருந்த பலருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி வர்த்தக மற்றும் தொழில்துறை மந்திரியாக இருக்கும் கன்யாம் யோங் துணை பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவரான முரளி பிள்ளை சட்டம் மற்றும் போக்குவரத்து துறை துணை மந்திரியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஐம்பத்தி ஆறு வயதான அவர் ஜூலை மாதம் முதலாம் தேதி நடக்கும் பதவியேற்பு விழாவில் மந்திரியாக பொறுப்பேற்க இருக்கிறார். தற்பொழுது மந்திரிகளாக இருக்கும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விவியன் பாலகிருஷ்ணன், கே சண்முகம், இந்திராணி ராஜா ஆகியோர் புதிய மந்திரி சபையிலும் தொடர்வார்கள் என லாரன்ஸ் வோங் அறிவித்துள்ளார். இந்திய நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடை விதிக்கும் அபாயம். ஈரானின் மூலோபாய துறைமுகமான சபாகரை இயக்கும் உடன்படிக்கையில் கையெழுத்திட்ட இந்திய நிறுவனங்கள் பொருளாதார தடைகளுக்கு உள்ளாகும் ஆபத்து குறித்து அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நீண்டகால ஒப்பந்தத்தில் இந்தியா போர்ட்ஸ் குளோபல் லிமிடெட் மற்றும் ஈரானின் போர்ட் அண்ட் கடல்சார் அமைப்பு ஆகியன நேற்று கையெழுத்திட்டுள்ளன. பத்து ஆண்டு ஒப்பந்தத்தில் இரண்டு நாடுகளும் கையெழுத்திட்ட சில மணி நேரங்களுக்கு பின்னர் தெஹ்ரானில் முதலீடு செய்யும் இந்திய நிறுவனங்கள் பொருளாதார தடைகளுக்கு உள்ளாகும் அபாயம் உள்ளதாக அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஓமன் வளைகுடாவில் உள்ள மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஈரானிய துறைமுகம் பாகிஸ்தானை கடந்து நிலத்தால் சூழப்பட்ட ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசியாவை அடைய இந்திய பொருட்களுக்கு நுழைவாயிலை வழங்கும் என தெரிவிக்கப்படுகிறது.
முன்னதாக ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக அமெரிக்கா விதித்த பொருளாதார தடைகள் இந்த துறைமுகத்தின் வளர்ச்சியை குறைத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த துறைமுக அபிவிருத்தியில் இந்தியாவின் ஐபிஜிஎல் சுமார் நூற்றி இருபது மில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்யும். மேலும் இருநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் கடனாக திரட்டப்படும். இந்த நிலையில் எந்த ஒரு நிறுவனமும் எவரும் ஈரானுடனான வணிக ஒப்பந்தங்களில் அக்கறை கொண்டால் பொருளாதார தடைகளின் சாத்தியமான ஆபத்து குறித்து அவர்கள் அறிந்திருக்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் வேதாந்த் பட்டேல் செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார்.